அதான் சொல்றேன், நாகதோஷம் என்பது உதாரணத்துக்கு ஒரு பெண் ஜாதகத்துல இந்த இப்ப கூட சமீபத்துல பொருத்தம் பார்க்கும்போது கூட அவர் மக ஜாதகத்துல ரெண்டுல கேது எட்டுல ராகு. இது வெளியிடங்கள்ல போய் பார்த்தா என்ன சொல்லுவான்? இது கோளாறு, இவளுக்கு ரெண்டு கல்யாணம் நடக்கும்ன்றான். என்னடா கூத்து? அஜாக்கிரதையினால் சம்பந்தகாரர்கள் பகையாவார்கள். அப்ப அந்த சம்பந்தத்தை நல்லதா தேர்ந்தெடு. பையனுக்கு ராகு கேது இருக்கிறத பத்தி தப்பு இல்லை, ஆனா எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். சந்திரனோட ராகு இருந்தா கோளாறு, ஆண் வாரிசு கிடைக்காது. சேரும் இடம் இருக்கும் இடத்தை வச்சுத்தா அதற்கு உண்டான பலன் கிடைக்கும்.
நீங்க ஒருத்தர் ஒரு தடவை ஜாதகம் பார்க்கும்போது சொன்னீங்க, இந்த நாகதோஷம் நாகதோஷம்னு சொல்லுவாங்க, அதை பத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜோசியர்கள் விதமா சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க உங்க பார்வை அப்ப வித்தியாசமா இருந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நாகதோஷம் எப்படி அப்படிங்கிறது.
அதான் சொல்றேன், நாகதோஷம் என்பது உதாரணத்துக்கு ஒரு பெண் ஜாதகத்துல இந்த இப்ப கூட சமீபத்துல பொருத்தம் பார்க்கும்போது கூட அவர் மக ஜாதகத்துல ரெண்டுல கேது எட்டுல ராகு. இது வெளியிடங்கள்ல போய் பார்த்தா என்ன சொல்லுவான்? இது கோளாறு, இவளுக்கு ரெண்டு கல்யாணம் நடக்கும்ன்றான். என்னடா கூத்து? ரெண்டு கல்யாணம் நடக்காது. அஜாக்கிரதையினால் சம்பந்தகாரர்கள் பகையாவார்கள். அவ்வளவுதான். பகை எங்கிருந்து வரும்? குணம், செயல், நிலை கோட்பாடுகள் இவை அனைத்தும் மாற்றம் பெண்ணிடம் இருக்கும், அந்த பெண்ணை பெற்றவர்கள்ட்ட இருக்கும், பையன் பையனை பெற்றவர்கள்ட்ட இருக்கும். அதுல வந்தா தான் அது வரும். அப்ப அந்த சம்பந்தத்தை நல்லதா தேர்ந்தெடு. பையனுக்கு ராகு கேது இருக்கிறத பத்தி தப்பு இல்லை, ஆனா எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். சந்திரனோட ராகு இருந்தா கோளாறு, சூரியனோட ராகு இருந்தா கோளாறு, கேது இருந்தா கோளாறு, வியாழனோட ராகு கேது இருந்தா கோளாறு. இப்பத்தான் சொன்னேன் கொஞ்சம் முன்னாடி, ஆண் வாரிசு கிடைக்காது. சேரும் இடம் இருக்கும் இடத்தை வச்சுத்தா அதற்கு உண்டான பலன் கிடைக்கும். மொத்தத்துல சொல்லும் போது என்ன சொல்றான் முன்னோர்கள்? திருமூலரே அதான் சொல்றார், வசிஷ்டர் அதான் சொல்றார். மூன்று தலைமுறை உனக்கு முந்தி மூன்று தலைமுறை, தாத்தா, அப்பா, அவருக்கு முந்தன அப்பா, இந்த மூன்று தலைமுறையை உள்ளவர்கள் நன்மை செய்தார்களேயானால் அது தாய் வழியும் தந்தை வழியும் அமைந்து விட்டால் அவர்கள் ஜாதகமே பார்க்க வேண்டாம்.
அதை நான் ரொம்ப பேர சொல்லியிருக்கேன். தாய் வழி தந்தை வழியில் பூர்வ புண்ணியம் நன்றாக அமைந்து விட்டால் நிச்சயமாக பிறக்கும் ஜாதகம் எல்லா விதமான கஷ்டம் இல்லாமல் வளருவான். செல்வாக்கு, சொல்வாக்கு, ஆஹ் ஆரோக்கியம், குடும்பம், பேரன் பேத்தி, கடைசியில ஆயுசு முடியும் போது தொண்ணூறு வயசுல போவான். அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, அவர் நல்லா நான் வாழ்ந்தாரு, அவர் நான் கஷ்டப்பட்டு பார்த்ததே இல்லையே, அவர் எங்க கஷ்டப்பட்டாரு, அவர் அப்பா கோடீஸ்வரன், தாத்தா கோடீஸ்வரன், மகன் கோடீஸ்வரன், நல்லா தானே இருக்காங்க, அப்படித்தான் பேசுவாங்க. உதாரணத்துக்கு டிவிஎஸ், உதாரணத்துக்கு ஜவஹர்லால் நேரு குடும்பம். அப்ப அது ஏன் பாரம்பரிய புண்ணியம் சொல்றோம். இது மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு, நிறைய பேசலாம். பூர்வ புண்ணியத்தை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம்.